கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, உங்களுடைய வியாதி படுக்கைய இயேசு காண்கிறார். வியாதி படுக்கைய இயேசு பார்க்கிறார். நீ வியாதியா இருப்பதை இனிமேல் கர்த்தர் பார்க்க விரும்பல. அந்த வியாதி காரணம் என்ன, அதையும் கர்த்தர் பார்க்கிறார். பாவத்தினாலேயா உங்க பாவத்தை கர்த்தர் மன்னிக்கிறார். உன் அக்கிரமங்களை கர்த்தர் மன்னிக்கிறார். அது வியாதிக்கான ரீசன் என்ன? பிசாசின் கிரியாலையா? பிசாசு கிரியை கர்த்தர் தகர்த்து போடுறார். என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்தில் இருக்கிறவர்களுக்கும் தேவனா இருக்கிறார். இங்கிருந்து வார்த்தை புறப்படும், வார்த்தை வல்லமையா புறப்படும், வார்த்தையின் வல்லமை அபிஷேகம் புறப்படும், வார்த்தையின் வல்லமையிலேயே சுகமளிக்க அபிஷேகம் புறப்படும். ரீமா கர ஹர ஹத்துனி சத்தோங்க நகல. ஆஸ்பத்திரியில ட்ரிப்ஸ் ஏத்துவாங்க. ட்ரிப்ஸ் ஏத்தும் போது இன்னொன்னு மருந்தெல்லாம் போனா அதில் அதிலே குத்தி விட்டுருவாங்க. டைஃபாய்டுக்குரிய மருந்து குத்தி விட்டுரு, ஒரு டோலோஃபெரனை குத்தி விட்டுரு, கால்பாலனை குத்தி விட்டுரு, எல்லாம் அதே ஏறி எங்க நீ தான் எல்லாம் அதை ஏற்றி வச்சுங்க. டைஃபாய்டு அதை ஏற்றி வச்சுங்க, மலேரியா அதை ஏற்றி வச்சுங்க, ஜுரத்துக்கு அதை ஏற்றி வச்சுங்க, பெயின் கில்லர் அதை ஏற்றி வச்சுங்க. ஒரு ட்ரிப்ஸ் ஏறும், அது எல்லாம் இறங்கிடும். ஸோ வார்த்தை வருது, வார்த்தை உங்களை ரீச் பண்ணுது. நீங்க இருக்கிறத வார்த்தை உங்க காதுல கேக்குது. கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? கேக்குது இல்ல? இப்ப கேக்குதுன்னா இந்த வார்த்தை வல்லமையோட புறப்படும், அபிஷேகத்தோட புறப்படும், இந்த வார்த்தையில விசுவாசம் புறப்படும், உங்களை தொடும். இந்த வார்த்தையில வல்லமையோட, இந்த வல்லமை உங்களை தொடும், சுகமளிக்க வல்லமை உங்களோட ரிம்மா கஷிக்கிமா ஹத்தோங்க வரும், உங்களை தொடும். வார்த்தை வல்லமை இருக்குதுயா, வார்த்தை வல்லமை இருக்கு, வார்த்தைக்கு ஜீவன் இருக்குது. வார்த்தை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். இன்னைக்கு சுகமளிக்கும் வல்லமையோடு இந்த வார்த்தை உங்களை பார்த்து கடந்து வருது. நான் பாக்குறேன். கர்த்தர் வசனம் வாசிக்கிறேன், யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலம் வியாதியஸ்தன் என்று அறிந்து, கண்டு, கண்டதுல பார்த்ததுல அறிந்து கொண்டார். அறிந்து அடுத்தவர் பார்த்து கேட்கிறாரு, சொஸ்தமாக வேண்டும் விரும்புகிறாயா? சொஸ்தமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. உன்னை பார்த்தாரு, அறிந்து உன்னை உன்னை ஃபுல்லா ஸ்மெல் பண்ணிட்டாரு, உன்னை ஃபுல்லா அறிஞ்சிட்டாரு, உன்னை சுகமாக்க முடிவே பண்ணிட்டாரு. உன்னை ஒரு கேள்வி, சுகமா விரும்புறியா கேள்வி கேட்கிறார். உனக்குள்ள இருக்கிற வெளியே வர வைப்பதற்கு, உனக்குள்ள அழுக்கு, மாசு, மருளு, கசப்பு, பகை, வைராக்கியம் வெளியே வர வைக்கிறது ஒரு கேள்வி. சுகமாக இறங்கிட்டு முடிவு பண்ணிட்டார். இன்னைக்கு அதே இயேசு சகோதரனே சகோதரியே, படுத்த படுக்கையா இருக்கிறவனே, உன் பக்கத்துல கர்த்தர் இருக்கிற தீர்க்கதரிசியை நான் பாக்குறேன். உங்க பக்கத்துல கர்த்தர் இருக்கிறார்.
பேதுரு பாக்குறா, ரீமா கரஹரா ஷிட்டர ஹதோனி மக்கரகலபு. பேதுரு பாக்குறா, ஐனையாவே உன் பெட்டு பக்கத்துல கர்த்தர் நிற்கிறார். ஐனையாவே இயேசு கிறிஸ்து இன்று உன்னை குணமாக்குறார். ஐனையாவே எழுந்து போன பேதுரு அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல ஐனையா தூக்கி அதே தரிசனம் நான் பாக்குறேன். உன் படுக்கையின் பக்கத்துல இயேசு இருக்கிறார். சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணுல படுக்கையின் பக்கத்துல இயேசு இருக்கிறார். இங்க படுக்கைக்கு அதை வந்துட்டாரு, அறிஞ்சிட்டாரு, அவன் அறிஞ்சிட்டாரு. சொஸ்தமா விரும்புறியா? சொஸ்தமாக அவர் முடிவு பண்ணிட்டாரு. நீ விரும்புறியா? நீ நீ விரும்புனீன்னா நீ இருக்கிற சுகத்தை பெற்றுக்கொள்வீங்க. எல்லா வியாதியும் சுகமாகும். என் தேவனால கூட ஒன்றுமே இல்லை. என்ன ரீசனால வியாதி வந்தாலும், அக்கிரமத்தால பாவத்துல வந்தாலும், பிசாசால வந்தாலும், சீசன் என்ன டிசீஸ் வந்தாலும் கர்த்தர் எடுத்து போக வல்லவர். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் வாக்கு கொடுத்து விட்டார். வாக்கை மாற்ற யாரால முடியவே முடியாது. வாக்கு கொடுத்து நிறைவேறும். அந்த வியாதியில் நீ மரிப்பதில்லை. மறுபடியும் சொல்றேன், அந்த வியாதியில் நீ மரிப்பதில்லை. மூன்றாவது சொல்றேன், அந்த வியாதியில் மரிப்பு, அந்த வியாதியை சுகமாக்குற நீ விசுவாசி, அது போதும். ஜெபம் இல்லாம பரிசுத்த பிதாவே, இந்த குமாரன் இயேசு நாமத்திலே கொண்டு வருகிறோம். வியாதி படுக்கையை மாற்றி போடுற கர்த்தர். இன்னைக்கு வியாதி மத்தியில இவ்வளவு பணம் செலவாகி விட்டது, இவ்வளவாய் சொந்தங்கள் தூர போய் விட்டார்களே, இவ்வளவாய் என்னை ஓரங்கட்டி போட்டாங்களே, எல்லாரையும் ஆராய்ந்து அறிந்து கொண்டேனே, நான் நிமிர முடியுமா, எனக்கு மறுவாழ்வு உண்டா என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளை கர்த்தாவே, தகப்பனே, பரிசுத்த பிதாவே, கண்ணோக்கி பாரும். யெகோவா ராஃபா, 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 கண்ணோக்கி பாரும். மாக்காரா சத்தம் கர்ணாகாலபா. இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும், வியாதி நீங்கட்டுமே. ரீமா கா சத்தம் எல்லா வியாதியா கடிந்து கொள்ற இயேசுவின் நாமத்துல. தகப்பனே உமக்கு நன்றிப்பா. கிருபைக்கு சோத்திரம். பலத்த மாற்றம் உண்டா, பலத்த சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், ஔஷதம் உண்டாகட்டும். எழும்பி இளம் காளையை போல் நிற்பார்களாக, எழும்பி இளம் காளையை போல் நிற்பார்களாக, எழும்பி இளம் காளையை போல் நிற்பார்களாக இயேசுவின் நாமத்துல. அக்ஷய கிருபைக்கே நன்றி. வார்த்தை நிறைவேற கிருபைக்கே சோத்திரம். வார்த்தை நிறைவேற போகிறது சோத்திரம். இயேசு ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.